Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் கற்காட்டிருப்பான் சௌமி தேவர் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமய வட்டம் மாவூர் மணித்தேவர் நினைவாக யாழினி நாச்சியார் அவரது கைதி காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு சண்டி வீரன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் அச்சங்குடி ஐயனார் குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசினை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருநகர் மண்ணின் மைந்தர் ராம்கி ஆர்மி சார்பாக தங்கப்பிரபு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற இவ்வளவு பேர் கூட்டம். அண்ணே அச்சங்குடி ஐயனார் குழு வெற்றி பரிசு வாங்கியாச்சானே. அண்ணே கொஞ்சம் ஸ்டேஜுக்கு முன்னாடி மாடு விரட்டி வந்தா உங்களுக்கு எண்டு வரை வரும்னே, பின்னாடி வந்துருங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா 9 வீரர்களா? இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தர் PK Media Prabhakaran கலைக்கூட நிறுவனத்தார்களுக்கும் அவர்களுடன் இணைந்து முகிலன் ஸ்டூடியோ அவர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையால் அறுபாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். அண்ணே உங்களுக்கு முன்னாடியே சொன்னேனே, அண்ணே முன்னாடியே சொன்ன பாருங்க, கேளுங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே அச்சங்குடி ஐயனார் குழு வீரர்கள் பரிசு வாங்கிட்டு வெளியே போயிருங்கண்ணே. மாடு எங்கே வந்து பாருங்கண்ணே, அவங்க உங்களால காயப்பட்டுருவாங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வெந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? அப்போ ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வந்திருக்க போ. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே, இதற்கு அடுத்தபடியாக பந்தய மாட்டினுடைய பிதாமகன் KSP Ganapathi சார்பாக
தேனிப்பட்டி புதுப்பட்டி KSP Ganapathi அவர்கள் சார்பாக
அரியக்குடி AMK Pandya காலை வாடிவாசல் வச்சுக்கோங்கண்ணே.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்கள் வந்துட்டாங்கண்ணே, கொஞ்சம் விரைந்து வாங்கண்ணே.
வாங்க போ, கேக்குதா போ. கண்டுபட்டி நெத்திக்கு நெத்திக்குள்ள விரைந்த வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார். வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. சூப்பர், சிறப்பு சிறப்பு,
அண்ணா ஒரு கண்ணு தெரியாது, அதனால அப்படின்னு சொல்லிட்டாரு.
அருமையான ஒரு வரவு. உண்மையிலே போ உங்களை மாதிரி தான் இருக்கணும். அறிவிச்சா டக்கு டக்குன்னு உள்ள வந்துடும்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்திக்குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இப்படி வந்து அருமையான தம்பிங்க நீங்கெல்லாம். உண்மையிலேயே அறிவிச்சா கண் மாறி வந்துருவீங்க. சிறப்பு தம்பி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். கண்டுபட்டி கண்டுபட்டி நெத்திக்கு நெத்திக்குழு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அனே பந்தய மாட்டினுடைய பிதாமகன் KSP Ganapathi சார்பாக அரியக்குடி AMK பாண்டியா காலை வாடிவாசல் வச்சுக்கோங்கண்ணே.
வாங்க வாங்க வாங்க. பந்தய மாட்டினுடைய பிதாமகன் KSP Ganapathi அவர்களுடைய கண் என்ன விடுறாரு? அரியகுடி AMK நண்பர்கள் பாண்டியா காளை. வாங்க வாங்க வாங்கப்ப. விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? அரியகுடி ஆர்மி, திருநகர் ஆர்மி ராம்கி சார்பாகவும் தங்க பிரபு மண்ணின் மைந்தர் தங்க பிரபு அவர்கள் சார்பாகவும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 201 வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டச் அண்ட் டச் மென்ஸ்வேர் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஆளு கொஞ்சம் பின்னாடி வந்திருக்கனே, இல்ல சைட்ல ஸ்டேஜுக்கு பின்னாடி இருக்கணும், நிறைய இடம் இருக்குன்னு.
அப்ப இங்கிட்டு வந்துருங்க. அப்ப ஒட்டி வந்துருங்க, ஒட்டி வந்துருங்க, ஒட்டி வந்துருங்க, ஒட்டி வந்துருங்க. நல்லா ஆடுவாங்க பசங்க, நல்லா ஆடுவாங்க, தெளிவா ஆடுவாங்க பசங்க. மாட்டை பிடிச்சாலும் பிடிப்பாங்க, கொம்பை பிடிச்சாலும் பிடிப்பாங்க, தெளிவா ஆடுவாங்க. இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க. பேரு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் திருமய மட்டம் மாவூர் மணித்தேவர் நினைவாக யாழினி நாச்சியார் அவரது கைதி காலை.
அந்த காளையில் அடக்கியே தீருவோம் என்ற ஓட்டை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு சண்டி வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் பார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
மைக் செட் சவுண்ட் அப்படியே கீழே இறங்குது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
அண்ணே சவுண்ட ஏத்துங்கண்ணே. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
யார் என்று. ஊத்துப்பட்டி சரத்குமார் சார்பாக 201 சிறப்பு பரிசு. ஊத்துப்பட்டி மண்ணின் மைந்தர் சரத்குமார் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. தம்பி காசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
சீட்டில கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கம்
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. நீ பேசுறா.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டனா.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
9 கல்லூரி மாணவர்களா.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாடு மலகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாப்பா கஸ்தூரி தென்றல் நகர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பாப்பா கஸ்தூரி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு வாரி வழங்கியிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள்,
நேரங்கள் கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். என்னடா உனக்கு?
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா? சீட்டி அடியுங்கள்.
அண்ணே பந்தய மாட்டினுடைய பிதாமகன் KSP Ganapathi சார்பாக அரியக்குடி AMK Pandya காலை வாடிவாசல் ஒண்ணு வச்சுக்கோங்கண்ணே. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தியின் நண்பர்கள் தயார் நிலையில் இருக்கார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்களுக்கு கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மீனால் ஆடியோஸ் உரிமையாளர் சார்பாக
லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கடைசி 5 நிமிடம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாள், சைடுல வந்துருங்க.
அப்பு வந்திருக்கப்ப, அப்ப வந்திருக்கப்ப,
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வாங்கப்ப.
அண்ணா AMK Pandya காலை வாடிய சொன்ன வச்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா 9 வீரர்களா? சீட்டியடில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா.
வாங்கப்ப அப்ப
அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
வாட்டை விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றிலே வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு.